நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று வெப்பசலன மழையின் தீவிரத்தன்மையானது சற்று குறைந்து காணப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்புகளை மிஞ்சும் வகையிலான மழை சில இடங்களில் பதிவாகி இருப்பதை பார்க்கும்பொழுது அது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குறிப்பாக புதுச்சேரி நகர பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது ஒரு மூன்று மணி நேரத்திற்குள்ளாக பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதாவது இரவு எட்டு முப்பது மணி வரையில் புதுச்சேரி பகுதிகளில் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. ஆனால் இரவு பதினொன்று முப்பது மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளில் மழை மாநில புதுச்சேரி நகர பகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அப்போ எந்த அளவிற்கு ஒரு மேசிவான ரெயின்ஃபால் புதுச்சேரி நகர பகுதிகளில் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நேற்றைய தினம் பார்த்திங்கனாக்கா விழுப்புரம் மாநகரில் மிக சிறப்பான மழையானது பதிவாகி இருந்தது. அது கூட பார்த்திங்கனாக்கா இரவும் வந்து மழை வந்து பதிவானுச்சு. இப்போ இந்த ஸ்டாம், அதாவது இன்று நம்ம வந்து எதிர்பார்த்தது என்னன்னாக்கா, நேற்று மழை பதிவாகாத இடங்களில் இன்று அதிக அளவில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நேற்று மழை பதிவான இடங்களிலேயே இன்று அதிகமான அளவு மழையானது பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இது வந்து நிச்சயமாக இந்த வெப்பசலன மழை காலகட்டத்தில் நோட் செய்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இவ்வளவு சாதகத்தன்மையான அமைப்பு என்பது திடீரென அந்த பகுதிகளில் ஏற்பட்ட அந்த காற்று நிலையற்ற தன்மையால் உருவானது தான். ஸோ இதன் காரணமாக இதன் வாயிலாக எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, புதுச்சேரி நகர பகுதிகளில் பதிவான மழை என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு மழை தான். இவை போக விழுப்புரம் மாவட்டத்தில் தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சேலம் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயலுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் நான் வந்து அந்த தெற்கு பகுதிகளை சொல்கிறேன், அந்த சாத்தனூர் அணை, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாத்தனூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள், இவை போக பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு இடங்கள். ஸோ திருவண்ணாமலை மாவட்டம்னு நம்ம சொல்லும் போது பல இடங்களை சொல்லலாம். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பரவலான மழை மேகங்கள். இதை வந்து ஓரளவிற்கு கொஞ்சம் வீரியமாக இருக்கக்கூடிய மழை மேகம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த புதுச்சேரி பகுதிகளில் பதிவாகி வந்த மழை மேகங்கள். அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்து விட்டது. ஆன பொழுதும் அதனுடைய தாக்கமானது நிலப்பகுதிகளில் குறையில, அதாவது கடல் பகுதிகளில் அது வந்து நகர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் அதனுடைய தாக்கத்தினால் நிலப்பகுதிகளில் தற்பொழுது பார்த்திங்கனாக்கா கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும், குறிப்பாக கடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஆச்சரியமான ஒன்றும் இல்லை. இது அதாவது எப்படி சொல்கிறேன்னாக்கா, இதுக்கு முன்பாக இதை போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நான் நிறையவே பார்த்துருக்கிறேன். குறிப்பாக பார்த்திங்கனாக்கா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ரொம்ப பரவலான வெப்பசலன மழை வந்து நம்ம வந்து உட்பகுதிகளில் பார்த்துருந்தோம் ஆகஸ்ட் மாதத்தில். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ சமீப காலத்தில் இப்போ லாஸ்ட் இயரே நம்ம வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கும்பொழுது இப்போ பதிவாகி இருக்கக்கூடிய மழை என்பது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளில் இந்த வெப்பசலன மழை வந்து மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நான் வந்து இங்கே வந்து பதிவு பண்ணுறேன். ஸோ தேவைங்கிறதுனால தான் அதை நான் பதிவு பண்ணுறேன், தேவையில்லாமல் இதை நான் வந்து பதிவு பண்ணலை. இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மழை எவ்வளோ நேரம் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம். எதனாலனாக்கா நிறைய பேருக்கு அந்த எண்ணம் வந்து இருக்கும். ஏன்னா சில இடங்களில் தொடர்ச்சியாக சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டு இருக்கும். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், ஏன் திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், ஏலகிரி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜவ்வாது மலை பகுதிகளில், அதே போல் திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதிகளில், நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளில், அதே போல் தருமபுரி மாவட்ட பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில், சேலம் மாநகர் உட்பட சேலம் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களில், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளில், நாமக்கல் மாவட்டத்தினுடைய வட கிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே கூட பார்த்திங்கனாக்கா பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நாமக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில், அதாவது கிழக்கு எல்லையோர பகுதிகளில், சேலம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு பகுதிகளில், திருச்சி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையில். ஸோ இது வந்து ரேடார் படத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இமேஜஸ். ஸோ இதிலேயே வந்து இப்படி இருந்ததுன்னா பட் ரியல் டைமில் மேசிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதே போல் வேலூர் மாவட்டத்தில் இப்போ மழை மேகங்கள் நகர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தற்பொழுதும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. தெற்கு ஆந்திர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் கொஞ்சம் தீவிரமடைய தொடங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. இன்றைக்கி நம்ம சென்னையை நம்ம அதிகமாகவே எதிர்பார்த்திருந்தோம். பட் புதுச்சேரியில் இந்த அளவிற்கு மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகுங்கிறத நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து ஒரு <clears throat> weather ப்ரெடிக்ஷனை ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் இந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகுங்கிறத நானே எதிர்பார்க்கல இன்றைக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து அது வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. ஸோ ஏன் இவர் மென்ஷன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி யோசிச்சிருந்தேனாக்கா நான் கண்டிப்பாக நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். பட் இன்றைக்கி நான் அந்த மாதிரி நான் வந்து கெஸ் பண்ணலை. ஈவன் தோ ரேடார் இமேஜஸில் ஒரு கட்டத்தில் எட்டரை நூ எட்டரை மணி வாக்கில் நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. பட் அந்த நேரத்தில் கூட அது வந்து புதுச்சேரியில் இந்த அளவிற்கு மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கல. ஸோ இது வந்து என்னுடைய கவனத்தினால கவனக்குறைவுனால கூட இருக்கலாம். கவனக்குறைவுன்னு நான் சொல்கிறது வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வந்து கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணும் போது இருந்த அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உத்வேகம், ஒரு எந்தூசியாசிசம் அண்டு அதர் திங்ஸ்னாக்கா அதில் இருந்த அந்த ஒரு கவனம் எனக்கு இப்போ வந்து இருக்கிறது இல்லை. ஏன்னா சில மணி நேரங்களுக்கு ஒரு முறை தான் நான் வந்து ரேடார் இமேஜஸை பார்க்குறேன், அதை உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வானிலை தொடர்பான விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம்னு சொல்லலாம். அது உங்களுக்கும் பயனாக இருக்குனாக்கா அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். பட் உண்மையிலேயே இந்த புதுச்சேரி மழையை நான் எதிர்பார்க்கல. அதை மீண்டும் ஒரு முறை இங்கே பகிர்ந்து கொண்டு விட்டு இப்பொழுது நிகழ் நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது முக்கியமாக அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். தற்பொழுது பார்த்திங்கனாக்கா கடலூர் பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகளில், நெல்லிக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகளில், நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், கோலியனூர், விழுப்புரம், முண்டியம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பண்ருட்டியை ஒட்டியிருக்கக்கூடிய காடம்புலியூர் சுற்று வட்டார பகுதிகள், சதிப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து காந்தாரக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், இவைகள்லாம் பண்ருட்டியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் தான். அண்ட் கடலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், புதுச்சேரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநகரினுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பாகூரில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வந்துடும். நான் நண்பர்கிட்ட கேட்குறேன், காலையில் எனக்கு டேட்டாஸ் கிடச்சதுனாக்கா நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன் நமது முகநூல் பக்கத்தில். இங்கே கூட யூடியூப் தளத்தில் நான் பிற்பகல் நேரத்தில் எப்படியும் காணொலியை பதிவு பண்ணுவேன். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இந்த புதுச்சேரி நகர பகுதிகளில் இந்த அளவிற்கு மழை வந்து பதிவாக இருக்கிறது. பட் நான் ஸ்டாமை இன்னும் நான் வந்து அக்யூரேட்டாக நான் பார்க்கல சில மணி நேரங்களுக்கு முன்பு. ஸோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஸோ அதில் பார்த்தா எனக்கு வந்து ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிருக்கும். பட் பாகூர்லேயும் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவாக இருக்கும். குறிப்பாக வில்லியனூர் மற்றும் வீராம்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலெல்லாம் கனமழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ட் ஸ்டாமை பொறுத்த வரைக்கும் கடல் பகுதிகளை அது அடைந்தாலும் மழை மேகங்கள் மெல்ல மெல்ல கொஞ்சம் தெற்கு நோக்கி நகர்ந்து வருவதை போன்று தான் எனக்கு வந்து படுகிறது கடந்த சில மணி நேரங்களாக. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை தான் நான் சொல்கிறேன். ஸோ கடலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அதே போல் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகள், லப்பை குடிக்காடு, அரியலூர் மாவட்ட பகுதிகள், பெரம்பலூர் அரியலூர் சுற்று வட்டார பகுதிகள், கங்கவல்லி சேலம் மாவட்ட கிழக்கு பகுதி, ஸோ கங்கவல்லி வனப்பகுதிகள், ஆத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், வாழப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சங்ககிரி சுற்று வட்டார பகுதிகள், எடப்பாடி எளம்பிள்ளை சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ இந்த இடங்களெல்லாம் இந்த மல்ல சமுத்திரம், வையப்பமலை, இளம்பிள்ளை, எடப்பாடி, சங்ககிரி மாதிரியான பகுதிகளிலெல்லாம் சாரல், தூறல் மற்றும் லேசான மழை பதிவாகி வரலாம். அந்த மழை மேகங்களுடைய தீவிரத்தன்மை குறையும் வரையில் அந்த சாரல் தூறல் வந்து நீடித்து கொண்டு தான் இருக்கும். அதை தவிர்க்க இயலாது. அதே போல் பார்த்திங்கனாக்கா காணாங்குறிச்சி, அயோத்தியப்பட்டினம், ஜருகுமலை இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அங்கேயும் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கங்கவல்லி அருகில் இந்த வீரகனூர் சுற்று வட்டார பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்களே பதிவாகி வருகிறது. சின்ன சேலம், வீரகனூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அங்கே விழக்கூடிய அந்த மழை என்பது ஓரளவிற்கு கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம். அதே போல் திருப்பத்தூர், ஏலகிரி, வாணியம்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், வாணியம்பாடி திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், செங்கம் சுற்று வட்டார பகுதிகள், திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகள், தருமபுரி சுற்று வட்டார பகுதிகள். ஸோ தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காவேரிப்பட்டினம் இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த பகுதி ஆக்சுவலாக பிற்பகல் நேர காணொலியில். இப்போ காவேரிப்பட்டினம் அருகில் மழை மேகங்கள்லாம் பதிவாகுது. பட் இன்னும் இன்டென்ஸான ரெயின்ஃபாலே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இவை போக நான் ஏற்கனவே கூறியிருந்ததை போலவே திருவள்ளூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலேயே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவாலம் மற்றும் ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ராணிப்பேட்டை மற்றும் பையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் தக்கோலம் அருகில் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. அதே போல் புத்தூர் நகரி, தெற்கு ஆந்திர பகுதி, நாகலாபுரம், புத்தூர் நகரி இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம திருத்தணிக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ சென்னை மாநகருக்கு இன்னும் ஒரு எட்ஜ் ஒன்று இருக்குது, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு. ஸோ எதுவும் வந்து சோட போயில்லை. மழை வாய்ப்புங்கிறது வந்து வரலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் சென்னை மாநகரின் சில இடங்களிலும் சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இப்போ நம்ம கடந்த காணொலியில் இதை அதிகமாகவே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். எப்படி இருந்தாலும் பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துருந்தேன். பட் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து விழுப்புரம் மாவட்டத்தையும் புதுச்சேரி மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளையும் டார்கெட் செய்து சும்மா வச்சு செஞ்சுருக்கு. இது வந்து ஒரு வகையில் அந்த பகுதிகளில் கொஞ்ச நாளாகவே மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயமாக தான் இருந்திருக்கும். பட் இந்த மழை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் இந்த அளவிற்கு ஒரு ஹெவியான ரெயின்ஃபால் பெய்யும் பொழுது தாழ்வான பகுதிகளில் சில இடர்பாடுகளை அது வந்து ஏற்படுத்தி இருக்கக்கூடும். ரொம்ப பெரிய இது மாதிரி கிடையாது. பருவமழை காலத்தில் வர்ற மாதிரி ரொம்ப ஹெவியான ஒரு விஷயம்லாம் அது வந்து கிடையாது. பட் ஆனால் பருவமழை காலம்னா அது கண்டினியூஸாக ரெயின்ஃபால் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து எப்படி இருந்தாலும் வந்து இன்றைக்கி இப்போ பெய்யுதுனாக்கா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது வந்து விட்டுடும். இந்நேரம் சில இடங்களை விட்டுருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று சில இடங்களில் விட வந்து போகுது. பட் பருவமழை வேறு, இது வேறு. ஸோ பருவமழை என்பது அந்த மணலினுடைய தன்மையே வந்து பார்த்திங்கனாக்கா தொடர் மழையினால் வந்து மாறி இருக்கும்.
பட் இது அப்படி இருக்குது இருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால் எப்படி இருந்தாலும் இன்றைக்கி பகல் நேரத்துலலாம் வந்து புதுச்சேரியில் வந்து வெப்பநிலை ஓரளவிற்கு சீராக தான் இருந்திருக்கும். பட் அதன் பிறகு இரவு நேரத்தில் தான் இந்த மாதிரியான மழையானது பதிவாக இருக்கிறது. இது வந்து நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு தான். பத்தாம் தேதி அதிகாலையில் தான் நான் வந்து பதிவேற்றம் பண்ணுவேன். இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை முப்பது நிமிடங்கள் ஆகிட்டு. ஸோ ரொம்ப லேட்டாக தான் நான் வந்து பதிவு பண்ணுறேன். பன்னெண்டு முப்பது மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ இதை நான் வந்து எடிட் செய்து இப்போ பதிவேற்றம் பண்ணிவிடுவேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. ஸோ உங்கள் பகுதியில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். பட் இது வந்து ஒரு மேசிவான டே தாங்க. இன்றைக்கும் வட தமிழகத்திற்கு இது வந்து மேசிவான டே. தென் தமிழகத்திற்கு இதை வந்து ஒரு மேசிவான டேன்னு சொல்ல முடியல. பட் இருந்தாலும் தென் தமிழகத்துலேயும் சில இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. அந்த மழை அளவுகள் வந்த பிறகு நம்ம வந்து பேசலாம் எதுவாக இருந்தாலும். காலை நேரத்தில் மழை அளவுகள் கிடைத்த பிறகு நான் நமது முகநூல் பக்கத்தில் பதிவுகளை பதிவு பண்ணுறேன். அண்ட் இதுலேயும் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்றதற்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். ஸோ மழையை அனைவரும் மகிழ்ச்சியோடு வரவேற்று மகிழ்ச்சியோடு என்ஜாய் பண்ணுங்கள் மழையை. ஏன்னா வந்து வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழை வந்து வருமா வராதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தோடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடையே போகும். பட் காணொலியின் நேரம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அதனால் நான் வந்து இதுக்கு மேலேயும் பேச விரும்பலை. பட் வருங்காலங்களில் நம்ம நிறைய நிறைய விஷயங்களை சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். இப்போ நானே சொல்லிகிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து வேறு, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுங்கிறது வந்து வேறு. கான்ட்ரிபியூஷன்னா நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ற மாதிரியும் உங்களுடைய அந்த எண்ண ஓட்டங்களை என் கூட நீங்கள் வந்து விவாதிக்கிற மாதிரியும் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியும் நம்ம நிறைய விஷயங்களை பண்ணலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதற்கான முயற்சிகளில் நான் வந்து ஈடுபடுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துடனும் சரி, நமது புதுச்சேரி வெதர்மேன் முகநூல் பக்கத்துடனும் சரி. ஸோ புதுச்சேரி வெதர்மேன் என்பது முகநூல் பக்கத்தின் பெயர். ஆனால் புதுச்சேரியில் பதிவான அந்த மழையை என்னால் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல. It's very sad அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா நான் வந்து இப்படியெல்லாம் இருந்தது கிடையாது. கண்டினியூஸாக ட்ராக் பண்ணி அது சொல்லியிருக்க முடியும் தானே, அது நான் நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் பண்ண முடியலங்கிறது தான் இல்லை. நான் அந்த டை டைலாக் மாதிரி கிடையாது, படத்தில் வர மாதிரி நான் நினச்சா பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பண்ண முடியலங்கிறது தான். நினச்சிருந்தா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்க முடியும். பட் அதற்கு நம்ம வேறு சில தியாகங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். வேறு விஷயங்களில் நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அந்த காணொலியை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சேனல் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ரொம்ப நாளாக அது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. அண்டு வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.